Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு வகையான போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் தற்போது வருவாய் அலுவலர்களை வாட்டி வதைக்கும் திட்டமான உங்களுடன் ஸ்டாலின் தொடர்பான அனைத்து பணிகளையும் நாளை இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஒன்பது மணி முதலாகவே புறக்கணிப்பு செய்ய வேண்டும் என மறு அறிவிப்பு வரும் வரை தொடர்ந்து இப்பணிகளை மேற்கொள்ள வேண்டாம் என வலியுறுத்தும் வகையில் பொன்னேரி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு திருவள்ளூர் மாவட்ட வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் வட்ட ஒருங்கிணைப்பாளர் அன்பு செல்வன், தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கத்தின் வட்ட ஒருங்கிணைப்பாளர் கோவர்தனன், தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கத்தின் வட்ட ஒருங்கிணைப்பாளர் சகாய நிர்மலா, தமிழ்நாடு நில அலுவலர் ஒருங்கிணைப்பு சங்கத்தின் வட்ட ஒருங்கிணைப்பாளர் அரவிந்தன், தமிழ்நாடு கிராம உதவியாளர் சங்கத்தின் வட்ட ஒருங்கிணைப்பாளர் பாரதி ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை அலுவலர்கள், பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
என்ன கொடுமை, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? கல்வி தகுதிக்கான பணியிடம் வழங்கப்பட்ட அரசாணை முந்தைய அரசாணை. என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? பதில் சொல், பதில் சொல். தமிழக அரசே பதில் சொல். தமிழக அரசே, மாநில அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு. கிராம நிர்வாக அலுவலர்கள் கிராமத்தில் தான் குடியிருக்க வேண்டும் என்ற அரசாணையை திரும்ப பெறு.
சார்பில் இன்று நடத்தப்படக்கூடிய இந்த காத்திருப்பு போராட்டமானது மூன்று மணி முதல் எட்டு மணி வரை நடைபெற உள்ளது. இதே போன்று போராட்டங்கள் நாங்கள் பல நடத்தினாலும் எங்களது இந்த ஒன்பது அம்ச கோரிக்கையினை தமிழக அரசு செவிசாய்ப்பதாகவே எங்களுக்கு தெரியவில்லை. முக்கியமாக இக்கட்டான ஒரு பணிச்சூழலில் இருக்கும் நாங்கள் உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் இது போன்ற பல திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய நிலையில் இருக்கும் நாங்கள் எங்களது பணி இக்கட்டான சூழ்நிலையிலும் கூட நாங்கள் கேட்டுக்கொண்ட எந்த கோரிக்கைகளையும் தமிழக அரசு இன்றளவு செவிசாய்க்கவில்லை. என் இனியும் இதே போல காலதாமதத்தை அரசு கையில் எடுத்தால் எங்களது போராட்டங்கள் இன்னும் வலிமையாகும் என்பதை இச்சமயத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எட்டு மணி வரைக்கும் நடைபெற வேண்டிய நடைபெறக்கூடிய ஒரு போராட்டம் இது. என்னன்னா, ஒரு ஏழு அம்ச கோரிக்கைகளை, ஒன்பது அம்ச கோரிக்கைகளை, முதல் ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடத்தப்பட்டது. அதுக்கடுத்து ஒன்பது அம்ச கோரிக்கைகளாக நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். இதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா, இவங்க கருணை அடிப்படையில் பணி நிமித்தம் இருபத்தைந்து சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டது தான் முதல் ஒரு இதுவாக நாங்கள் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த வருவாய்த்துறை கூட்டமைப்பு சங்கங்களின் முதல் கோரிக்கையாக பணி பாதுகாப்பு. எந்த சூழ்நிலையும் ஒரு வருவாய்த்துறை ஊழியர்கள் வந்து எல்லா இது இக்கட்டான சூழ்நிலையும் முதல்ல நிற்கக்கூடியவங்க வந்து வரி வருவாய்த்துறை அலுவலர்கள் தான். அவர்களுக்கு வந்து சரியான பாதுகாப்பு இல்லாத போது அதை நிறைவேற்ற வலியுறுத்தி தான் இந்த ஒன்பது அம்ச கோரிக்கைகளுக்கான காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை நிறு நிறுத்துவதற்கான காரணம் என்னன்னா, அதிகமான ப பணி சுமைகள். அதாவது ஒரு திட்டம் இன்னைக்கு நடக்கிறதுனா அதுக்குள்ளேயே வந்து மனுக்கள் வந்து அதிகமாக குறை அதிகப்படுது. ம மனுக்கள் அதிகப்படும் போது அதுக்கான தீர்வுகளை நாங்கள் வந்து தீர்வுகளை காண்றதுக்கு ஒரு கால அவகாசம் எங்களுக்கு வேணும். அதை வலியுறுத்தி தான் இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை வந்து தள்ளி வைக்கிறது. அதை கா தள்ளி வைக்கிறதுக்கெல்லாம் கிடையாது, கால அவகாசம் வேண்டி தான் இந்த இது பண்ணுறோம் நாங்கள்.